அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அந்த வகையில் கல்கருடன் கோவிலுக்கு என்ன சிறப்பு இருக்குது, இங்கு சென்றால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவரை நினைத்தாலே விஷ சத்துக்கள், குறிப்பாக பாம்பு இவைகளின் துன்பம் ஏற்படாது. இவரது பெயர் கொண்ட கருடோத்காரம் என்ற பச்சை மரகதம் மிகவும் சிறப்புடையதாக சொல்லப்படுகிறது. அமுதம் கொண்டு வந்து தாயின் அடிமைத்தனத்தை நீக்கியவர்னு சொல்லப்படுது. பாம்புகளில் ஆதிசேஷனுடன் நட்பு கொண்டவர். வைகுந்தத்தில் உள்ள அணுக தொண்டர்களான நித்திய சூரிகளில் இரண்டாம் அவர். முற்காலத்தில் நகர அமைப்பில் மக்களுக்கு விஷப்பீடை உண்டாகாமல் இருக்க கருடன் பறப்பது போல் நகர் அமைப்பதுண்டு. அதற்கு எடுத்துக்காட்டாக முற்காலத்திய தஞ்சை நகரம் அமைக்கப்பட்டு கருடபுரி என்று அழைக்கப்படுது. இவரோட திருமேனியில் உள்ள சர்ப்பங்களில் பட்டு முதலிய சித்திர வஸ்திரங்களை சமர்ப்பிப்பவர்களுக்கு எண்ணிய நலன்கள் அனைத்துமே கைகூடுன்னு சொல்லப்படுது. ஆடி சுக்ல பஞ்சமி திதியில் இவரை வணங்கினவங்களுக்கு பிள்ளையே இல்லாதவங்களுக்கு கூட நல்ல பிள்ளை பிறக்கக்கூடும். கன்னி பெண்களுக்கு நல்ல கணவன் எளிதில் கிடைக்கப்படுதுன்னு சொல்லப்படுது. இவரது திருநட்சத்திரம் சுவாதியானதுனால அன்று கருடனுக்கு அர்ச்சனை செய்வது மிகவும் ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுது. கல்கருடன் வருடம் இருமுறை ஸ்ரீ நிவாச பெருமானுடன் எழுந்தருள்வது காரணத்தக்கதொரு காட்சின்னு சொல்லப்படுது. ஒன்று மார்கழி பெருந்திருவிழாவில் நான்காம் திருநாளும், மற்றொன்று பங்குனி பெருந்திருவிழாவில் நான்காம் திருநாளாக சொல்லப்படுது. இந்த தலத்தில் உறைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வஞ்சுளவல்லி தாயார் சமேத நறையூர் நம்பியான ஸ்ரீனிவாச பெருமானையும் கஷ்டங்கள் தீர்க்கும் கவலைகள் அனைத்துமே போக்கும் கல்கருட பகவானையும் சரணடைவங்களுக்கு மறுபிறவி இல்லை என்பது ஒரு முக்கியம்னு சொல்லப்படுது. பசிராசன் கருடனுக்கு தனிச்சிறப்பு இந்த தலத்தில் உள்ளது போல் எங்கேயுமே காண முடியாதுன்னே சொல்லலாம். இந்த தலத்தில் கருடனின் தனிக்கோயில் மூலஸ்தானத்திற்கு கீழே மகா மண்டபத்தில் தெற்கு நோக்கி இருக்குது. உள்ள பஷிராஜன், கருடன், வைணவதேயன், பெரிய திருவடி, புல்லரசு, மங்களாயன் என்றெல்லாம் புனித பெயர்களால் அழைக்கப்படுறாங்க. கருடன் சாலக்கிராம சிலை வடிவில் வாகன அமைப்பில் நீள் சிறகும் நீள் முடியும் நீண்டு வளர்ந்த திருமேனியும் கொண்டு பெருந்தேத்தோளுடனும் மிகவும் மிடுக்குடனும் வீரத்துடனும் எடுப்புடனும் கூடிய தோற்றத்துடன் எழுந்திருக்கிறாரு. இவர் எழுந்தருளி உள்ள இடம் 10.5 அடி சதுரம் உள்ளதாக சொல்லப்படுது. இவர் வாகன மண்டபத்துக்கு புறப்பாடு கண்டருளும் காலத்து ஸ்ரீ பாதம் தாங்குவோர் மொத்தம் நால்வராகவும், வாரைகள் சேர்த்த பின் மூலை ஒன்றுக்கு நால்வராகவும், 16 பேர்கள் பின் எண்மர் 14களாகவும், படிகளில் இறங்கியவர்களும் போது காண கற்றவர்களும் ஸ்ரீ பாதம் தாங்கி செல்வது காண கண்கோடி வேண்டும்னு சொல்லப்படுது. இந்த தலத்தில் கருடன் எழுந்தருளியது பற்றி மற்றொரு வாழ்வழி கதையுமே சொல்லப்படுறது. ஒரு சிற்பி ஆகம முறைப்படி கருட வடிவம் ஒன்றை செதுக்கி வந்தார். முடிவில் இரு பக்கங்களிலும் சிறகுகளை செதுக்கி பிராண பிரதிஷ்டை செய்தார். அப்போது திடீரென உயிர் பெற்ற கருடன் வாகனத்தில் எழும்பி பறந்ததை கண்டு அச்சமுற்று சிற்பி உடனே தன்னோட கையில் இருந்த கல் உளியை எடுத்து கருடன் மேல் வீசி எறிந்தார். அதனால் அந்த கருடன் மூக்கில் அடிபட்டு அதன் பின்பு கலியுக வரதாய் அவர் இறங்கி வந்து அமர்ந்து நாச்சியார் கோயில் என்னும் இந்த தலமே ஆகும் என்பது ஒரு புராண வரலாறாக சொல்லப்படுது. இவர் கச்சையருக்கும் வினதைக்கும் இரண்டாவது குமரராக அவதரித்தார். தானாகவே முட்டையிலிருந்து வெளிவந்தார் என சிலரும் அவசரப்பட்டு தாய் முட்டையை குத்தியதால மூக்கில் சிறிது காயத்துடன் வெளிவந்தார் எனவும் சொல்லப்படுறது. அதனால தான் இன்றுமே பெருமாள் ஆலயங்களில் உள்ள வாகன கருடன்கள் மூக்கின் அடியில் சிறு புள்ளி அமைந்திருக்கும் என்று சிலர் கூறுவாங்க. சூரியனுடைய தேரோட்டமான அருளன் இவனது தமையன் ஆவார். இவருக்கு இரு மனைவிகள், ஒருவர் ருத்ரா, மற்றொருவர் ஸ்ரீகீர்த்தி. இவர் 5 பிராணன்களின் அதிர்ஷ்டமான தேவதை. இவரது பலத்தையும் பக்தியையும் கண்டு திருமால் இவர் வேண்டுகோளின்படியே இவரை வாகனமாகவும் கொடியின் சின்னமாகவும் ஏற்றுக்கொண்டார். இவரை பற்றிய கருட பஞ்சாசிர் மந்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இவரை தரிசனமும் குரலும் என்றுமே சிறப்பாக இருக்கும். வியாழன் மாலையிலும் சனி காலையிலும் ஸ்ரீ கருட வழிபாடு மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. இவரை நினைத்தாலே விஷ சத்துக்கள், குறிப்பாக பாம்பு இவைகளின் துன்பமும் ஏற்படாதுன்னு சொல்லப்படுது. கல்கருடன் அப்படிங்கிறது தமிழ்நாட்டின் திருநறையூரில் உள்ள நாச்சியார் கோயிலில் உள்ள கருடன் சிலை. இது மயூரசன்மன் வடித்த சிலை என சொல்லப்படுது. கல்கருடன் சேவை ஆண்டுகளுக்கு 2 முறை நடைபெறுது. கல்கருட சேவை மார்கழி முக்கோடி தெப்பத் திருவிழா, பங்குனி பிரம்மோற்சவம்னு சொல்லப்படுது. கல்கருட சேவையின் அருள். கல்கருட சேவையை தரிசிப்பதனால வாழ்வில் மகிழ்ச்சி அனைத்துமே கிடைக்கப்படும். திருமண தடை அகலும், பணவரவு அனைத்துமே முற்றிலுமாக கிடைக்கும், குறைவில்லாத செல்வமும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த கோவிலானது கும்பகோணம் அடுத்த நாச்சியார் கோயிலில் கல்கருடன் தனி சன்னதியில் இருந்திருக்கிறாரு. கோயில் கருவறைக்கு கீழே மகா மண்டபத்தில் வடபால் தெற்கு நோக்கியுள்ள சன்னதியில் கல்கருடன் அமைக்கப்பட்டிருக்காங்க. சாலக்கிராம சிலை வடிவில் அமைச்சிருக்காங்க. பட்சிராஜன் பெரிய திருவடி வைனதேவன் புல்லரசர் என்றெல்லாம் இவரை சிறப்பாக அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுறாங்க. இவரை வழிபடுறதுனால நமக்கு எல்லா வளங்களும் கிடைப்பதாக சொல்லப்படுது. மார்கழி முக்கோடி தெப்ப திருவிழா, பங்குனி பிரமோற்சவம், கல்கருட சேவை என ஆண்டில் இருமுறை புறப்பட்டு இந்த கல்கருட பகவான் அருள் பலிக்கிறாரு. நாச்சியார் கோவில் கல்கருட சேவையை தரிசிக்கிறதுனால வாழ்வில் மகிழ்ச்சி, திருமணத்தடை அகலுதல், பணவரவு, குறைவில்லாத செல்வமும் நமக்கு கிடைப்பதாக சொல்லப்படுது. அனைவருமே இந்த கோயிலுக்கு சென்று வாழ்வில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். கும்பகோணம் அருகில் உள்ளது நாச்சியார் கோயில். அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் நடைபெறும் கல்கருட சேவை உலக பிரசித்தி பெற்றதாகவே சொல்லப்படுது. ஒரு கல்லால் ஆன கருடர் இந்த கோயிலில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறாரு. பங்குனி மற்றும் மார்கழி என ஆண்டுகளுக்கு இருமுறை மட்டுமே இந்த கல்கருடர் வெளியே வராரு. பெருமாளோட 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் இந்த கோயிலில் மூலவர் சீனிவாச பெருமாள் தாயார் வஞ்சுளவல்லியுடன் திருமண கோலத்தில் காட்சி தருவார். அதனால் இந்த கோயிலில் தாயாருக்கு என்று தனி சன்னதி கிடையாது. இருந்தாலும் இந்த கோயிலில் அபிஷேக ஆராதனைகள் என அனைத்திலுமே தாயாருக்கே முதலிடமாக சொல்லப்படுது. இந்த தலமானது தாயாரின் பெயரிலேயே நாச்சியார் கோவில் என அழைக்கப்படுகிறது. மகாலட்சுமி தாயாரே தனக்கு மகளாகவும் மகாவிஷ்ணு தனக்கு மருமகனாகவும் வரவேணும். மேதாவி மகரிஷி தவம் செய்ததின் பயனாக இங்கு தாயாரை திருமணம் செய்த கோலத்திலேயே பெருமாள் காட்சி தருவார். பொதுவாக கருடர் சிலைகள் அனைத்துமே உலோகத்தாலோ அல்லது சுதை வடிவமாகவோ இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் ஒரே கல்லால் ஆன கருடன் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார்னு சொல்லப்படுது. இந்த கருடன் நவ நாகங்களுடன் அருள்பாலிக்கிறாரு. இவர் மிகப்பெரிய வரப்பராசக்தி. இவர் வீற்றிருந்து அருளும் சன்னதி 10 சதுர அடி. இவர் வழிபடும் தெய்வமாக இருக்கும் நேரத்தை தவிர வாகன புறப்பட்டுக்கு புறப்படும் நேரத்தில் இவரது திருப்பாதங்களை 4 பேர் தாங்குவாங்க. இவர் வெளியே வந்ததும் மூளைக்கு ஒருவராக மேலும் 4 சேர்ந்து தூக்குவாங்க. இதுவே 32 எனவும் 64 எனவும் ஆட்கள் சுமந்து கொண்டு படிகளில் ஏறுவாங்க. இது இறுதியில் 128 பேர் இந்த கல் கருடரை சுமந்து செல்லப்படுவதாக சொல்லப்படுது. கல் கருடரை வெளியே வரும்போது எப்படி எடை படிப்படியாக அதிகரிக்கிறதோ அதே போல் சன்னதிக்கு திரும்பும்போது கல்கருடன் எடை படிப்படியாக குறையும் அதிசயம் நடைபெறுகிறது. கல்கருடன் சன்னதிக்கு திரும்பும் போது அவரோட எடை குறைவதற்கு ஏற்ப சுமந்து செல்பவர்கள் எண்ணிக்கையும் 128, 64, 32, 16, 8 என குறைக்கப்பட்டு இறுதியாக சன்னதிக்குள்ளே செல்லும் போது கல்கருடனை 4 பேர் மட்டுமே சுமந்து செல்வாங்க. இந்த அதிசய நிகழ்வு நாச்சியார் கோயிலுக்கு உரிய ஒரு தனி சிறப்புன்னே சொல்லலாம்.
அலங்கார மண்டபத்தில் பெருமாள் தனக்காக காத்திருக்கிறார் என்ற நினைவில் கருடன் வேகமாக எழுந்தருள்வார். அவசர கதியில் எழுந்தருள்வதால் உடல் முழுவதும் முத்து முத்தாய் வியர்க்கும். விசிறி வீசிய வியர்வை நீங்கியவுடன் அலங்காரம் செய்து புறப்படாகும். இந்த கல்கருடன் மீது பெருமாள் திருவீதி கண்டருள்வதை நாச்சியார் கோயில் கருட சேவையை பெரிய திருவடி தரிசனம் என்று சொல்லப்படுது. கல்கருட சேவையை தரிசிக்கிறதுனால வாழ்வில் மகிழ்ச்சி, திருமணத்தடை அகலுதல், பணவரவு, குறைவில்லாத செல்வமும் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் கல்கருட சேவை பற்றி பார்த்தங்க. வீடியோ பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் குறிப்பிடுங்க. All views, thank you.